மதுரையில் காஞ்சி மகா பெரியவர் அனுஷ உற்சவம் சிறப்பு அபிஷேகம் தீபாராதனை திரளான பக்தர்கள் தரிசனம். மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி மகா பெரியவரின் அனுஷ உற்சவம் மதுரை ஆண்டாள்புரம் விஸ்வாஸ் கருத்தரங்கு கூடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. அனுஷ உற்சவம் மகா பெரியவா மாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற முக்தி அடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருநட்சத்திரமான அனுஷ உற்சவம் மதுரை ஆண்டாள்புரம் விஸ்வாஸ் கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மகா பெரியவா விக்கிரகம் மற்றும் வெள்ளிப் பாதுகைக்கு திருமஞ்சன திரவியப் பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சகவியம், பால் பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், திருநீறு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ரா அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வினை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாட்டில் சந்தோஷ் சாஸ்திரிகள் தலைமையிலான வேத விற்பன்னர்கள் நடத்தினர். திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
மனோகரம் ஆக்னேய சர்வதேவானாம் தூபயாதாய பிரதக்ஷதாஹினே சமணாய சமேகாமான் காமகாமானுமக்யும் ஆமே கரோமே சிரவணோதாத மே ராஜவே சிரவணாய ராஜ நமः.
वयं वै श्रवणाय कुर्महे समे कामेश्वरो वै श्रवणो दधातु महाराजाय नमः।
அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் வந்தே பிரணமாமி முதான்வகம். காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர குரோः பிரச்சோதயாத். கற்பூரத்வாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் சமான் பவதி சந்திரமாவாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.